பாவ மன்னிப்பு கேட்ட சோழன். இன்னைக்கு Ayyanar thunai எபிசோடில் நான் போன வாரம் பார்த்த மாதிரி காயத்ரி வீட்டுக்கு நிலா போய் சமாதானப்படுத்துறாங்க இல்லையா, அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு காட்டுறாங்க. ஒரு வழியாக அவன் காயத்ரி வந்து சமாதானம் ஆகிட்டா. அப்போ காயத்ரி வந்து நிலா பார்த்து கேட்குறாங்க, உங்க புருஷன் மேலே உங்க கோவம் இல்லையா அப்படிங்கும்போது, எப்படி கோவம் இல்லாமல் இருக்கும், ஒரு பொண்ணுகிட்ட ஃப்ளர்ட் பண்ணியிருக்காரு, தான் கல்யாணம் பண்ணாதே மறைச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சமாதானம் ஆகி ரூமை விட்டு வெளியே வந்துடுறா காயத்ரி. அதுக்கப்புறம் நிலா எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்ணி எல்லாம் சாப்பிட்றாங்க. அப்படியே அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா நடேசன் வந்து அருவாளை பிடிச்சிக்கிட்டு வாசலில் ஐயனார் மாதிரி உட்காந்துருக்காரு. சோழன் ஓடக்கூடாதுன்னு இந்த மாதிரி வாசல்லே உட்காந்துருக்காரு. சோழன் வந்து அழுகுறான், கதறான், இந்த மாதிரி விட்டுருங்க ப்ளீஸ், அந்த பொண்ணு எனக்கு வேணாம், காயத்ரி வேணாம்னு சொல்லி அழுகுறான். நீ தானே கேட்ட இந்தா உனக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வெறுப்பேற்றுறாங்க. சோழன் ரொம்ப காண்டாகிறான். அடுத்த சீனில் காயத்ரி வீட்டிலேருந்து நிலாவும் பல்லவனும் வந்துட்டு இருக்காங்க வீட்டுக்கு. வர வழியில ரெண்டு பேரும் பேசிட்டே வர்றாங்க. அண்ணனை வெறுப்பேற்றணும், எவ்வளோ பண்ணிச்சா அப்படி மாதிரி பல்லவன் பேசிட்டே வரான். வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலா வந்து பல்லவனோட அம்மாவை பார்க்குறா. பல்லவனும் பின்னாடி தான் உட்காந்துருக்கான். நிலா வந்து எப்படியோ டிஸ்ட்ராக்ட் பண்ணி வண்டி ஓட்டி அவனை பார்க்காத மாதிரி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி அங்கே சோழன் இன்னும் கதறிட்டு இருக்கான் வீட்டில், என்னை வெளியே விடுங்க, அந்த பொண்ணு வேணாங்கிற மாதிரி கதறிட்டு இருக்கான். அப்புறம் நிலாவும் பல்லவனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தோன்னையும் நடேசன் கேட்குறாரு, என்னம்மா வராங்களா அப்படிங்கும்போது அவன் ஃப்ரெண்ட்ஸும் அவங்க அம்மா அப்பாவும் வராங்க, காரில் வராங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க. காரில் வராங்களான்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு சோழன் வந்து ரூமில் போய் ரூமை தாப்பா போட்டுக்கிறான். அவர் உள்ளே போய் ஃபீல் பண்ணுறான், இப்போ தப்பு தப்புன்னு ஃபீல் பண்ணுறான். தலைவர் வெளியெல்லாம் சிரிக்க நல்லா வெறுப்பேறதை பார்த்துட்டு அப்புறம் பாண்டியன் எக்ஸ்பிளைன் பண்ணுறான், எப்படி கஞ்சி கதறிட்டு இருந்தான், அப்பா வந்து ஐயனார் மாதிரி உட்காந்துருந்தார் வாசலில் பார்த்து காவலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த வீடியோவை காட்டுறான். அந்த வீடியோவில் காட்டும் போது ஃபஸ்ட்டு சிரிக்கிறான் நிலா. அதுக்கப்புறம் சோழன் சொல்கிறான், நிலா நான் லவ் பண்ணேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி அதை பார்க்கும்போது நிலா ஒரு மாதிரி ஃபீல் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் வந்து நிலா வந்து போய் கதவை தட்டுறா. காயத்ரி வந்துட்டாங்க. வெளியே வரும்போது அவன் வந்து அவன் கதவே திறக்கல. அவளை வந்து எப்படியோ வாங்க வாங்கன்னு சொல்லும்போது கதவை திறக்கிறான். திறந்து பார்த்தோன்னே தொடரும் போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோட இதை காமிச்சாங்க, கிளிம்ஸை காமிச்சாங்க. சேரனு காலில் அடிபடுறதும் அது சந்தாட்ட போய் சந்தா அந்த அமைக்க விடுறதும் இதெல்லாம் காமிச்சாங்க. இதுக்கப்புறம் வர வர அப்டேட்ஸ் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.